வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அடிமை பெண். பாடலாசிரியர் கவிஞர் வாலி, இசை KV Mahadevan, இயக்கம் K. சங்கர். ஆண்டு 1969. படத்தில் நட்சத்திரங்கள் MGR, ஜெயலலிதா. பாடியவர் TM Soundararajan. இது MGR, RM Veerappan சேர்ந்து தயாரித்த திரைப்படம். ஜெயலலிதா இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். அரசர் காலத்து கதை போன்று அமைந்த கதை. வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். 175 நாட்களை தாண்டி ஓடி வெற்றி பெற்ற திரைப்படம். திரையிடப்பட்ட அனைத்து தியேட்டர்களிலும் மிகப்பெரிய வசூலை பெற்றுக் கொடுத்த திரைப்படம். MGR அவர்களின் திரைப்படத்துறையில் ஒரு மைல்கல்லாக அமைந்த படம். பாடல்கள் அனைத்துமே இனிமை. படமும் மிகவும் சுவாரஸ்யமாகவும் MGR ஜெயலலிதா இணையின் நடிப்பு அற்புதமாக அமைந்திருக்கும். பெண்களை காலில் விலங்கிட்டு ஒரு ராஜ்யத்தின் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள், அதுவும் பெண்களை காலில் விலங்கிட்டு அடிமைப்படுத்தப்பட்ட மக்களை கொடுங்கோல் மன்னரிடமிருந்து விடுவிப்பதற்கான இறந்த மன்னனின் மகன் எடுக்கும் முயற்சிகள், அதில் அவர் சந்திக்கும் பிரச்சனைகள், காதல், சண்டை, இனிய பாடல் என்று எல்லாவற்றிலும் அசத்திய படம். பாடல் வரிகளை பார்க்கலாம். இன்றைய சங்கர் போல் அந்த காலத்து சங்கரும் பிரம்மாண்டமான படங்களை இயக்கியவர். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழியிருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொல்லாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும், பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்துவிடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு, இன்றோடு போகட்டும் திருந்திவிடு, உந்தன் இதயத்தை நேர்வழி திருத்திவிடு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை கால் அடிகள் பட்டு. நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் இங்கு நடப்பது நலமாய் நடந்துவிடும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. இது ஒரு விழிப்புணர்வு பாடலாகவே அமைந்தது. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. முதலில் ஏமாற்றுபவனை பார்த்து ஏமாற்றாதே என்று பாடுகின்ற கவிஞர் அடுத்ததாக ஏமாறாதே என்கிறார். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுக்காரர்கள் இருப்பார்கள் என்பதால் ஏமாறாதே என்கிறார். அடுத்து அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், பேசும்போதும் செயல்படும் போதும் எல்லா வகையிலும் விழிப்புடன் இரு என்பதை, அந்த இருட்டில் என்ன யார் இருப்பார்கள் என்பது தெரியாது, எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும் என்கிறார். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். உனக்கு எதிர்வினையாற்றுபவர்களிடமிருந்து வருகின்ற ஆபத்துக்கள் சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சரியான நேரத்தில் உனக்கு அவை எடுத்துரைக்கும். நல்ல நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. நீதிக்கு பயந்தால் மட்டுமே நாட்டில் மனிதர்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். அடுத்தது நேர்மைக்கு பயந்து நட, அப்போதுதான் நேர்மையாக நாட்டில் நிம்மதி நிறைந்திருக்கும். அன்புக்கும் பண்புக்கும் மட்டுமே வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்திவிடு, உந்தன் இதயத்தை நேர்வழி திருத்திவிடு. இன்றோடு போகட்டும், உன்னை நீயே திருத்திக்கொள், உன் இதயத்தை நேர்மையான வழியில் மாற்றிக்கொள். நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை தன் கால் அடிகள் பட்டு. நிழல் என்றுமே தன்னுடைய உடலை விட்டு பிரிந்து செல்வதில்லை, அது கால்களின் அடியில் பட்டு என்றுமே மறைவதில்லை. அருமையான வரிகள். நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் இங்கு நடப்பது நலமாய் நடந்துவிடும். நீ செல்கின்ற பாதையில் கவனம் வைத்தால் வாழ்வில் நடப்பது எல்லாமே நலமாக முடிந்துவிடும். கவிஞரின் வரிகள் அற்புதம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே என்று முடித்திருக்கிறார். நன்றி, வணக்கம். இது போன்ற இன்னொரு அற்புதமான பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.